அமலாக்கத்துறை சோதனைகள் அரசியல் பழிவாங்கலா ஊழலை ஒழிக்கவா அப்படிங்கிற விவாத நிகழ்ச்சி தொடர்கிறது. இந்த நிகழ்ச்சியில திமுகவின் திரு தமிழன் பிரசன்னா பங்கேற்றிருக்கிறார்.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு.
தனியாவா சிவா?
எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா?
இதோ வந்துட்டேன்
மாமா. வேற are you?
டேய் என்ன
பிரசன்னாவை
தூக்கியாச்சு மாமா. உடனே கிளம்பி குடோனுக்கு வாங்க.
அவன அப்படியே வச்சிருந்த வரேன்
வரேன்னு சொல்லாதீங்க, வந்துட்டேன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ? Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் நான் பணம் வாங்கியது உண்மைன்னு ஒரு அபிடவிட்ட காட்டிட்டா நீங்க ஆம்பளை.
இதிலே வழக்கிலே போடப்பட்டு வழக்கிலே பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்றும் தெரியாத, வாயிலே விரல் வைத்தால் கூட கடிக்க தெரியாத பிள்ளைகள், அப்பாவிகள்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
செந்தில் பாலாஜி வேலைக்காக பணம் கொடுத்தவர்களை மிரட்டினார். அவருடைய தம்பி மிரட்டினாரு. தலைமைச் செயலகத்தில் வைத்து மிரட்டப்பட்டது.
Sorry sir.
என்ன கத்தியில விளையாட்டு.
அதுக்கப்புறம் அவருக்கு சொந்தமான அவர் அலுவலகத்தில் பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டர்ல இருந்து மெயில் ஐடியில இருந்து சில தகவல்கள்லாம் பரிமாற்றம் செய்யப்பட்டதெல்லாம் இருக்கு.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
புனையப்பட்ட வழக்காக இதை சித்தரிக்க வேண்டியது.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு, அவர் மீது போடப்பட்ட கேஸ் எப்படி போடப்பட்டது, யார் குற்றச்சாட்டு சுமத்தினார்கள், எப்போது அவரை பற்றி விமர்சனங்கள் எழுந்தது, எதனாலே அவர் இன்றைக்கு இந்த வழக்கிலே சிக்கியிருக்கிறார், எந்த ஆண்டு போடப்பட்டது, இதையெல்லாம் நம்ம ஒரு நிமிஷம் பார்த்துட்டோம்னா யாரு இதுல உண்மையிலேயே சரி தப்புங்கிறது தெரிஞ்சுக்கலாமா?
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல சட்டமன்றத்திலே செந்தில் பாலாஜி பேசுகின்ற போது அவர் ஊழல்வாதி என்று சொல்லி இன்றைய முதலமைச்சர் பேசிட்டு வெளியே வரார்.
செந்தில் பாலாஜி உங்க கிட்ட வந்தா உத்தமரு, எங்க கிட்ட இருந்தா ஊழல்வாதியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்றைக்கு செந்தில் பாலாஜியினுடைய இந்த ஃபேட்டுக்கு காரணம் இன்றைக்கு அவருடைய தலைவர், இன்றைக்கு அவர் சார்ந்திருக்கிற கட்சி, இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பதினாறிலே கரூரிலே பிரச்சார கூட்டத்திலே அவர் பேசிய பேச்சு இன்றைக்கு பசுமரத்தாணி போல பல அரசியல் தலைவர்கள் மனதிலே பதிந்திருக்கிறது.
பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க, டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி, ஜிஎஸ்பி கருவி. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன்.
அவரே சொல்லியிருக்காரு, கண்டக்டர், டிரைவர், ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி பதவிகளுக்கு பணம் வாங்கிவிட்டு பணம் வாங்கி ஊழல் செய்து போட்ட அப்படின்றத செந்தில் பாலாஜியை வச்சு அவர் பேசினார்.
நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம், என்ஜினியர் நியமனத்திற்கு லஞ்சம், ஓட்டுநர்கள் நியமனத்தில் ஊழல் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர்.
ஆனா ஒரு இடத்துல திரு பிரசன்னா அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி நல்லவர்னு சொன்னாரா? திரு பொன்முடி அவர் நல்லவர்னு சொன்னாரா?
வரலாறு என்னைக்கும் மாறி போகாது. நீங்க சொல்றீங்கல்ல செந்தில் பாலாஜி நல்லவர் என்று பிரசன்னா சொல்லவில்லை, மோ பொன்முடி நல்லவர் என்று பிரசன்னா சொல்லவில்லை.
ஆஹா, பஞ்சர் ஆக்கிட்டானே, பஞ்சர் ஆக்கிட்டானையா.
ஒருவேளை திரு நண்பர் பிரசன்னா அவருடைய கூற்றுப்படி இது பாஜகவுடைய பழிவாங்கும் நடவடிக்கைனா திரு ஸ்டாலினுடைய கோரிக்கையை ஏற்று பாஜக அரசு நியாயமா செயல்பட்டு செந்தில் பாலாஜி நடவடிக்கை எடுக்குது. அதனால நம்முடைய திமுக நண்பர்கள் எல்லாருமே நீங்க நன்றி சொல்லணும்.
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடு, அழக்கூடாது மாப்பு.
நீங்க எழுதி வச்சுக்கங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மரியாதைக்குரிய மாண்புமிகு stalin அவர்களுக்கு போட்டியாக நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட் வந்திருப்பார்.
டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற? தல்றா தல்றா முதல்ல.
நீங்க உங்க நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு சார். மணிப்பூர் பத்திக்கிட்டு எரியுது.
திமுக எப்பெல்லாம் சிக்குதோ அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள், அப்ப மாநில சுயாட்சி வரும், இந்தி எதிர்ப்பு வரும்.
என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
இந்தி எதிர்ப்பு அத்தனை அவங்க பள்ளிக்கூடத்துல முழுசா இப்ப கட்டாயமா நாற்பத்தஞ்சு பள்ளிக்கூடத்துல இந்தி எதிர்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயாயிரம் ஸ்கூல் தமிழ்நாட்டில் இப்ப அவங்க இருக்குல்ல, அவங்களுடைய ஆதரவுல இந்தி உள்ள பாடம் சொல்லிட்டு இருக்காங்க. கேட்டா பொன்முடி அமைச்சர் சொல்றார், நாங்கள் இந்திக்கு எதிர்ப்பு இல்லை, இந்தி திணிப்பு தான் எதிர்க்குன்னு சொல்லி போடு. அப்பப்போ அந்த மாதிரி வேஷங்களை மாற்றிக்கொள்வார்.
இருந்தாலும் இவ்வளவு கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
இப்ப நான் தம்பி வந்து நான் கேட்டதற்கு பதிலே சொல்லல. செந்தில் பாலாஜி அவர்கள், நீங்கள் தானே குற்றம் சாட்டினீர்கள், நீங்கள் தானே வழக்கு தொடுத்தீர்கள்,
என்னப்பா நெஞ்சுவலி வந்துட்டா மறுபடியும்?
நீங்கள் தானே அவர் கதற கதற நார நார பேசி அவரை முகத்திலே நீங்கள் அவருக்கு என்னென்னலாம் வீசணுமோ வீசுனீங்க கரூர்ல.
அது வேற வாயி, இது நார வாயி.
இனம் இனத்தோடு சேரும், இனம் இனத்தோடு சேர்ந்து விட்டு அது ஒன்று.
இனம் இனத்தோடு சேரும்.
ஆமா, ஊழல் ஊழல் இனத்தோடு சேரும், கொள்ளை கூட்டம் கொள்ளை கூட்டத்தோடு சேரும். இப்ப காமராஜர் என்ன பேசினார்கள்? காமராஜரை கொஞ்சம் நெஞ்சம் அண்ணன் வேலுச்சாமி அண்ணன் பக்கத்துல உட்கார்ந்துக்கிட்டு எப்படி டாலரேட் பண்றான்னு தெரியல.
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் முறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
காமராஜனை இந்திய வரலாற்றிலேயே தமிழ் அகராதியிலே இல்லாத வார்த்தையெல்லாம் பேசினார். அண்டங்காக்கா, தமிழ்நாட்டு மக்களை காத்தவருக்கு இவர்கள் சூட்டிய பெயர், அவரை இப்போது புகழ்கிறார்கள்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
பணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
செந்தில் பாலாஜி வந்து முதலமைச்சர் வந்து முன்னாடி அப்படி பேசினாரு, இப்ப அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
முன்னாடி பேசின போது குற்றச்சாட்டு வந்தது, அது குறித்து பேசினோம். இரண்டாவது, எங்கள் நிலைப்பாடில் மாற்றம் எப்போது வந்ததுன்னா, நீதிமன்றம் அவரை அந்த வழக்கிலிருந்து விடுவித்தது. இங்க சொல்ற நீங்க சொல்ற இதே போக்குவரத்து ஊழல்னு சொல்றதுல விடுவித்தது.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
பிராக்டிசிங் லாயர் என் தம்பி மேல எனக்கு ரொம்ப பெரிய மதிப்பு உண்டு. ஹைகோர்ட்ல பிராக்டிசிங் லாயர், ஒரு successful lawyer.
Ponnu Murugan. Thank you your honour, thank you.
எந்த கோர்ட்டிலேயாவது போய் நான் வாங்கின லஞ்சத்தை திருப்பி கொடுத்துறேன், என்னை விட்டுடுன்னு சொல்ல முடியுமா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
அப்படி வாங்கின லஞ்சத்தை திருப்பி கொடுத்து வெளியே வந்த செந்தில் பாலாஜி ஆதரிக்கிறாரே, வழக்கறிஞர் தொழிலுக்கு அது விரோதம் இல்லையா?
நீங்களா சோறாடா சாப்பிடுறீங்க, வலக்கையாலையா சாப்பிடுறீங்கன்னு உங்கள்ட்ட கேட்கிறேன். தயவு செய்து இடக்கையால சாப்பிடுங்கடா. இண்டையில இருந்து வெக்கமா இருக்கு.
ஐநூத்தி அறுபது வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்தாங்க. நீட் தேர்வு வந்த உடனே எங்களுக்கு அந்த சூட்சுமம் தெரியும்னு சொல்லி அவங்க முதலமைச்சருடைய மகன் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்த உடனே நாங்க கையெழுத்து போடுவோம்னு சொன்னாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னாங்க. என்னென்னமோ ஜாலங்கள்லாம் பண்ணாங்க.
அதுக்கு நாங்க பொறுப்பல்ல, அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
ஓகே பிரசன்னா,
அதற்கு நான் பொறுப்பில்லை, அதற்கு நான் பொறுப்பில்லை, அதற்கு நான் பொறுப்பில்லை.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.